Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போறது வெண்டைக்காய் பச்சடி. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு அடிச்சு விட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சடிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணா நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும், அதனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி சின்னதமா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாலாம் கட் பண்ணணும்னு இல்லை, ஒரு மீடியம் சைஸ் போதும். ஃபிளேவருக்காக ஒரு பச்சை மிளகா, ஒரு வத்தல் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காய் பச்சடி பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி சைட்ல கல்யாண வீடு, ஃபங்க்ஷன் வீடுனாலே இது இருக்கும். கோயில் அன்னதானம் அப்படி எதுவா இருந்தாலும் சரி வெண்டைக்காய் பச்சடி இல்லாம இருக்காது. இது திருநெல்வேலி ஸ்பெஷல்னே சொல்லலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியும் வதங்கிருச்சு. ஒரு இரநூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்து இப்படி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியா ஒரு பத்தே நிமிஷத்துல செஞ்சிடலாம் அந்த பச்சடி. சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் ஊத்திக்கலாம். தயிர் சேர்க்கும் போது வெண்டைக்காயில இருந்து அந்த பிசு பிசுன்னு வலுவலுன்னு இருக்கும்ல, அப்படி வந்து இருக்காது. அதனாலதான் தயிர் சேர்க்கோம். புளிக்காத தயிரா இருந்தா நல்லா இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், நம்ம காரத்துக்கு ஏத்த அளவு போட்டுக்கலாம். தேங்காய் மட்டும் அரைச்சு வச்சிருக்கோம், அந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்ப எந்த அளவுக்கு திக்கா வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம். கொஞ்சம் வேகுறதுனால வத்தும் தண்ணி வந்து, அதனால கொஞ்சம் ஊத்திக்கலாம், கொஞ்சம் அதிகமாவே. இந்த பதத்துல இருக்கட்டும்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நமக்கு பச்சடி ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம் பச்சடி எப்படி இருக்குன்னு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. பச்சடி ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் ஒண்ணு கூட உடையல பாருங்க, அப்படியே முழுசாவே இருக்குது. ஃபைனலா மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளவுதான், வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இவ்வளோ ஈஸியா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.